சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் மின் கட்டணம் உயர்வா? எவ்வளவு தெரியுமா? ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வர வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் நாளை மறுநாளில், அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மின் கட்டணத்தை 3.16% அளவுக்கு உயர்த்த மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. இதற்கான கட்டண விகிதங்களை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாராக வைத்துள்ள நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் வீடு, தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கான மின்சாரத்தை tamilnadu மின்சார வாரியம் வழங்கி வருகிறது. மின்சார கட்டணம் நிர்ணயம் செய்யும் அதிகாரம் tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் உள்ளது. இந்த ஆணையம்தான் மின் கட்டண உயர்வுகள் தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடும். தமிழகத்தில் ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்தும் வகையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த 2022 செப்டம்பர் 10 மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன்படி 12% முதல் 52% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. மேலும் அந்த நிதியாண்டு முதல் 2026 முதல் 2027 வரை ஆண்டுதோறும் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தி கொள்ள tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்தது. மேலும் மின் கட்டணத்தை உயர்த்துவதற்கான பரிந்துரைகளையும் வழங்கியது. அதன்படி மின் கட்டண உயர்வு 6% விட அதிகரிக்கக்கூடாது அல்லது ஏப்ரல் மாத நுகர்வோர் விலை குறியீட்டு எண் ஆகிய இரண்டில் எது குறைவோ அப்படி உயர்த்த வேண்டும் என்று தெரிவித்து இருந்தது. அதன்படி கடந்த 2023இல் 2.18% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. 2024இல் 4.18% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில்தான் நாளை மறுநாள் ஜூலை 1ஆம் தேதி வருகிறது. இதையடுத்து மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த மின் வாரியம் தயாராகி வருகிறது. மின் கட்டண உயர்வு விகிதங்களை tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாரித்து வைத்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகலாம். அதன்படி இந்த ஆண்டு மின் கட்டணம் 3.16% வரை உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நுகர்வோர் குறியீட்டு எண் 3.16% இருப்பதாக மத்திய அரசு மே மாதம் தெரிவித்தது. அதன்படி 3.16% வரை மின் கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் இந்த ஆண்டு வீட்டு பயன்பாடு மின்சாரத்தில் ஒரு யூனிட்டிற்கு 15 காசு முதல் 37 காசு வரை மின் கட்டணம் உயர்த்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இப்போது ஒருவர் ரூபாய் 1000 மின் கட்டணம் செலுத்துகிறார் என்றால் அவர் வரும் மாதங்களில் கூடுதலாக ரூபாய் 31.6 வரை செலுத்த வேண்டியிருக்கும். இது வீடு, தொழிற்சாலைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் என அனைவருக்கும் பொருந்தும். அதன்படி கடந்த ஆண்டு 4.83% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் இந்த முறை சற்று குறைவாக 3.16% மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளது. இது சற்று ஆறுதலான விஷயம் என்றாலும் கூட ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்துவது மக்களை கூடுதல் செலவை ஏற்படுத்த உள்ளது. அது மட்டுமின்றி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022, 2023, 2024 ஆகிய 3 ஆண்டுகளை தொடர்ந்து இப்போது நான்காவது ஆண்டாக மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.